ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Sathiyaseelan அஸ்ட்ராலஜர் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். மனிதனுடைய வாழ்வு ரெண்டு விஷயங்கள்ல அடங்கியிருக்கிறது. ஒன்று அவன் படக்கூடிய சந்தோஷம், இன்னொன்று அவருக்கு அன்றாடம் தேவைப்படுகிற பணம். இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய கர்மா, முன்னூல் வினை, நாம் செய்த பாக்கியங்கள், இதை பொறுத்தே அவரிடம் அமைகிறது. சரி, இந்த கர்மா, முன்னூல் வினை, நாம் என்ன செய்திருக்கிறோம், இதையெல்லாம் ஒரு ஜோதிடம் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் வானியல் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் நம்மளுடைய முன்னோர்களால் கண்டறியப்பட்டது. நான் உலகில் பாபம் செய்து விட்டேன், இந்த பாபத்திலிருந்து எனக்கு விமோச்சனம் இல்லையா என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் இறை வழிபாடு. இந்த இறை வழிபாட்டின் மூலமாகவும் இறைவனை நாம் மனதார நம்புவதன் மூலமாகவும் இந்த செல்வ வளம், அதாவது பிறவி பயன் என்று சொல்லக்கூடிய இந்த கர்ம வினைகளை நாம் கழற்றி எறிந்து வாழ்வில் அனைத்து சுகபோகங்களையும் நாம் அடைய பெறலாம் என்பதற்காக நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுடைய முன்னோர்களுக்கு காட்சியளித்த இறைவனும் சரி, 1000 சூட்சமங்களை நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூட்சமங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் மிகவும் சிறப்பாக செல்வ செழிப்போடு வாழ்ந்ததற்கான காரணமான ஒரு செல்வ சூட்சமத்தை இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்த இருக்கின்றேன். அதாவது எல்லோருக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் என்றும் லக்ஷ்மி மிகுந்த அன்பாக செயல்பட வேண்டும், என்றைக்கும் லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும் பொழுதே ஆட்டோமேட்டிக்கலி அங்கே வந்து அம்பாள் வந்து வந்துடுறா. இப்போ நம்ம பொதுவாக எல்லாருமே என்ன பண்ணுவோம், பூஜை அறையை நல்லா பண்ணணும், பூஜை நல்லா சிறப்பாக செய்யணும். ஆனால் செய்தாலும் எனக்கு பயனில்லை அப்படின்னு சொல்கிறவால நான் நிறையவே வாழ்க்கையில பார்த்துருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலைகளுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அதாவது தலைவாசல், ஒரு வீட்டில் முதல்ல நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவி எங்கு நிரந்தர வாசம் செய்கின்றாள் அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் எந்த இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாளோ அந்த இடத்தை நாம் மங்களகரமாக வைத்து கொள்ள வேண்டும்.
அவள் வந்து அமரக்கூடிய நேரத்தினை நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வணங்கி அவளை அழைக்க வேண்டும். இந்த அமைப்பு ஒருவருடைய வீட்டில் இருந்து விட்டாலே அவர் நிச்சயமாக மிக உன்னதமான செல்வ பலனை அடைவார்கள் என்று அர்த்தம். பொதுவா இதற்காக நீங்கள் பெரிய பூஜை செய்யணும், புனஸ்காரம் செய்யணும், இதெல்லாம் அவசியமே கிடையாது. இந்த உலகத்தில் பிரபஞ்சம் கொடுத்த பொருட்களை வைத்தே நம்ம செஞ்சிடலாம். ஸோ அதனால நீங்க பெரியதளவுல பயப்படணுன்ற அவசியம் இல்லை. சரி, வீட்டில் மகாலட்சுமி எங்க வாசம் செய்கிறாள், அவள் அமரும் நேரம் என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது, பொதுவா லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாளாக நாம் எந்த நாளை பாவிக்கின்றோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் நம்ம பாவிப்போம். வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிரனுடைய ஆதிக்கம். சுக்கிரன் அப்படின்னாலே அவர் லக்ஷ்மி ஸ்வரூபமாக இருக்கின்றார் என்பதை தான் ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. ஒரு வீட்டினுடைய தலைவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்தான் நம் வீட்டில் லக்ஷ்மி அமர வேண்டிய இடம், அமர்ந்திருக்கின்ற இடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு விஷயம். இந்த இடத்தை நாம் என்றைக்குமே அலங்காரமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். லக்ஷ்மி தேவி நம்மளுடைய வீட்டுல என்னைக்கு வாசம் செய்வா, எப்போ வருவா அப்படின்னு எடுத்துக்கொள்றப்போ, வெள்ளிக்கிழமையில 6 to 7 இந்த சுக்கிர ஓரை தான் நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி தேவி வரக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்துல நம்மளுடைய வீட்டுல தூக்கம், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து மிகுந்த மங்களகரத்தோடு நல்ல வாசனை மலர்களோடு கூடிய வாசனையோடும், வீட்டில் வந்து தீப வழிபாடோடு தீபங்கள் பூஜை அறையில் ஏற்றி மங்களகரமாக இருக்க வேண்டும். இந்த 6 to 7 அந்த தலைவாசலை பன்னீர் இருக்கு இல்லையா, ரோஸ் வாட்டர், அந்த ரோஸ் வாட்டர் வச்சு நல்லா நல்ல சுத்தமான துணியால அந்த தலைவாசல் கதவுகள் இரண்டையும் நல்லா தொடச்சிடணும். அதற்கு பிறகு அந்த தலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். தலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலரான மல்லிகை பூ அல்லது ஜாதி மல்லி இருக்கிறது, சம்மங்கி இருக்கிறது. ஏன்னா லக்ஷ்மி தேவி இருக்கிறது வாசனை மலர். அப்ப வாசனை மலர் கிடைக்காத பட்சத்துல நம்ம வந்து இருக்கின்ற மலரை சூடி இந்த ஜவ்வாது, அத்தர் இந்த மாதிரி சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை நாம தலைவாசலில் பூசிவிட வேண்டும். இது முடித்துவிட்டு நாம என்ன பண்ணணும்னா, இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நிலைய தொடச்சாச்சு, மஞ்சள் குங்குமம் வைத்தாச்சு. அதுக்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டுமாயின், ஒரு மாவிலை தோரணம். மாவிலை தோரணம் இருக்கு இல்லையா, நார்மலா உங்களுக்கு 9 எண்ணிக்கை, 15 எண்ணிக்கை, எண்ணிக்கை பொறுத்தளவில் குற்றமில்லை. எவ்வளவு மாவிலையை கட்டணுமோ அவ்வளவு கட்டிக்கலாம். இந்த மாவிலை தோரணத்தை கட்டி கொள்ள வேண்டும். மாவிலை தோரணத்தை கட்டி கொண்டு நிலைக்கு வலதுபுறம், அதாவது நிலைக்கு வலதுபுறத்துல ஒரு மண் அகல் வாங்கி அதுல கொஞ்சம் நெய் விட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தீபத்தை அந்த தலைவாசலில் அருகே ஏற்றி ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை வந்தருள்க அப்படின்னு நம்மளுடைய வார்த்தைகளால சொல்லிட்டு நாம அந்த தலைவாசலுக்கு நம்ம என்ன பண்ணணும், நிச்சயமா வந்து பூஜை பண்ணணும். ஸோ இந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது, இந்த அமைப்பை பொறுத்தளவுல இதை நம்ம செய்யும் பொழுது இந்த இடத்திற்கு வந்து அன்னை தான் வந்து அமரும் இடம் அலங்காரமாக இருக்கும் பொழுது அவள் மிகுந்த மகிழ்ச்சியை அவள் பெறுகின்றாள். ஸோ அப்ப அந்த வீடு இயல்பாகவே அன்னையை ஈர்க்கக்கூடிய வசியத்தன்மையை அது பெறுகிறது. அதற்கு பிறகு வீட்டினுள் பூஜை அறை அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் இதே போல எப்பொழுதுமே மங்களகரமா நல்ல வாசனை மலர்களை தூவி ஒவ்வொரு நாளும் நிவேத்தியம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அந்த நிவேத்தியம் ஏன் வைக்கின்றோம், அதை எப்படி வைத்து வழிபட வேண்டும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்வில் செல்வ சூட்சமங்கள் நிலையாக தங்குவதற்கும், வீட்டில் அன்னை வலம் வந்து இருப்பதற்கும், வராத பணம் வந்து சேர்வதற்கும், வாழ்க்கையில தொழில் செய்பவர்களுடைய நிலைப்பாடு படிப்படியாக உயர்வதற்கும் இது நான் செய்து அனுபவித்த ஒன்று. ஆக மக்களே, நீங்கள் இதை ரொம்ப அற்புதமா தெளிவா பண்ணி லக்ஷ்மி தேவியினுடைய அனுகிரகத்தை பெற்றுவிடலாம். நாம் ஸ்லோகங்கள் படிப்பதால் பயனில்லைன்னு சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நீங்க எவ்வளவோ படித்து இன்னைக்கு எவ்வளவோ செய்தும் நாம் பயனில்லாமல் இருக்கின்றோம் என்ற ஒரு கவலையை சொல்வதனால தான் இந்த மாதிரியான எளிமையான பிரபஞ்ச தன்மையை நீங்கள் கையாண்டால் மிக எளிமையான வளர்ச்சியையும் அதே சமயத்தில் மிக பெரிய அளவில் இறைவனுடைய அனுகிரகத்தையும் பெறலாம் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தினுடைய ஒரு உண்மையான விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தலைவாசல்ல எப்படி லட்சுமி தேவி இருக்காரோ அதே போல மனித உடல்ல லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்றது நம்மளுடைய புருவ மத்திம பகுதியும் அதற்கு பிறகு நம்மளுடைய கழுத்து பகுதியிலும் தான் அன்னை லட்சுமி தேவி வாசம் செய்கின்றாள். அதனால தான் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த இடம் அலங்கரிக்கப்பட வேண்டும். அந்த இடம் எவ்வாறு அலங்கரிக்கப்படணும், அந்த இடத்தில் என்ன செய்தால் லட்சுமி தேவி நல்லா இருப்பா? எப்பொழுதுமே நிரந்தரமா ஒரு பெண்ணாக இருக்கப்பட்டவள் அங்கு குங்குமம் மஞ்சள் வைத்து தன்னை அலங்கரித்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு கழுத்தில் ஒரு பொட்டு வச்சு அந்த இடத்தையும் அலங்கரித்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண்மகனாக பிறந்தவருடைய வாழ்வுல அந்த புருவ மத்தியில் திலகமிட்டு கொள்ளுதல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் விபூதி இதெல்லாம் பூசிக்கொள்ளுதல் என்பது இந்த லட்சுமி தேவி நம் உடலில் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய அமைப்பு.
ஸோ இது எல்லாமே இறை வழிபாட்டினுடைய வெளிப்பாடு அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவனை நம்முள் நிறுத்தி அதற்கு அடைக்கக்கூடிய ஒரு தடை. அதனால இந்த மாதிரியான விபூதி, குங்குமம், மஞ்சள், தெய்வ பிரசாதங்களை நாம் நெற்றியில் பயன்படுத்துவதன் வாயிலாக இறைவன் நம்முள்ளே தேங்கி விடுகிறார். அவருடைய ஆற்றல் நம்முள்ளே இருக்கின்றது. இதுதான் அதனுடைய அடிப்படை தத்துவம். அதே சமயத்தில் செல்லும் இடமெல்லாம் நமக்கு காரிய வெற்றிகளை தந்து பண ஈர்ப்புகளையும் அது தருகிறது. ஸோ வாழ்வில் என்னை பொறுத்த மட்டில் இதெல்லாம் நான் செய்து அனுபவித்து வளர்ந்த ஒரு விஷயம். நீங்களும் இதை செய்யுங்கள், வாழ்வில் வாழ்வாங்கு வாழுங்கள் என்று கூறி மீண்டும் காலை நாளை ஒரு புத்துணர்வான ஒரு ஜோதிட ரகசியம் அல்லது செல்வ சூட்சத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். இறைவன் உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் வாரி வழங்கட்டும். நன்றி, வணக்கம்.